நாங்கள் தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் பக்கத்தில் கரிசல்குளம் வில்லேஜ் அப்படின்ற கிராமத்துக்கு உள்ள ஐயாபுரம். ஓகேங்களா? இதுதான் எங்கள் வந்து லொக்கேஷன். ஏதாவது உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு வந்து எந்த சந்தேகம் இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் சேனலை வந்து பார்க்குறீங்க அப்படின்னா என் சேனலுக்கு மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனே ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகேங்க, இன்றைக்கி வந்து டாபிக் பார்த்தலாமா? அதாவது பத்து ஆடு வச்சவங்க வச்சுருந்தாங்க. நாங்கள் ஒரு பக்கத்து ஊர், ஒரு ரெண்டு கிராமம் தள்ளி இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா இப்போது பத்து ஆடு வச்சுருந்தவர் இப்போ வந்து நூறு ஆடுக்கு மேலே வச்சுருக்காரு. அது எப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து நாங்கள் கேட்டோம். அவர் வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் தூரம்னால வந்து நான் போய் பேசலை, எங்கள் வீட்டில் போய் பேசிட்டு தான் வந்தாங்க. அவங்க வீடியோ எடுக்கலை. நாங்கள் வந்து அவங்க எப்படி வளர்த்தாங்க அப்படி சொல்லிட்டு அவங்ககிட்டயே கேட்டோம். அவங்க வந்து சில பதில்களெல்லாம் சொன்னாங்க. அந்த பதிலை வந்து என்னன்னு சொல்லிட்டு நம்ம கேட்டுருவோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எப்படா பத்து ஆடு வச்சுருந்து எப்படா நூறு ஆடு ஆக்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குமே வந்து, அதாவது ஆடு வளர்க்குறவங்களுக்கு அது எப்படின்னு தெரியும். ஓகேங்க, நம்ம எப்படின்னு சொல்லிட்டு கேட்போமா?
பத்தாடை வச்சு எப்படி நூறு ஆடை உண்டாக்குனாங்கன்னா, அவங்க குட்டி ஈன ஈன விற்காம வந்திருக்காங்க. நம்மகிட்ட நான் தான் நம்ம வீட்டில் தான் பத்து ஆடு வாங்கிட்டு போனாங்க. கொஞ்சம் குட்டி நான் டாப்பு குட்டியை ஒரு ஆறு ஏழு மாத குட்டியை ஒரு பத்து தான் கொடுத்தேன். நேற்று அப்புறம் போய் பார்த்தேன். அங்கே வந்து ஒரு ஒரு ஃபங்க்ஷன் போனேன். பார்த்தீங்கன்னா நூறு நூற்றி இருபது இருக்குது. இப்போ இருக்குன்னா அவர் ரெண்டு மூணு வருஷம் அஞ்சாறு வருஷம் கல்யாணம் முன்னாடியே வெளிநாட்டில் இருந்திருந்திருக்காரு. வெளிநாட்டிலேருந்து மறுபடியும் போக மாட்டோம்னா ஆட்டை பத்து தான் வாங்கிட்டு போனாப்புல. இன்றைக்கி நூறு நூற்றி இருபது இருக்குது. ஏன்னா ஏன்னா எப்படியும் குட்டியை விற்காமலே எடுத்துட்டு வந்திருக்காரு. அதாவது கிடாயே மொத்தமாக ஒரு இருபது முப்பது சேர்ந்து தான் விற்காரு. பெருசாக காயடிச்சு வளர்த்து வளர்த்து. அதனால் ஆடும் கிடாயும் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது வச்சுருக்காங்க. இவ்வளோ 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 உண்டாக்கினாருன்னு கேட்டால், நான் அவங்கள்ட்ட வாங்கிட்டு போனாலும் அதுவே உண்டாக்கி மூணு குட்டி நாலு குட்டி போட்டுச்சு. அதை அப்படியே விற்காமலே வளர்த்து வளர்த்து நூறு நூற்றி இருபது உண்டாக்கிட்டேன். அதனால் நீ கொடுத்தது நான் எதுவுமே விற்கல, ஆடை கிடாய் மட்டும்தான் விற்றுருக்கேன். ஏன்னா நான் கொடுத்துட்டு நானே எவ்வளோ உண்டாக்க முடியல, எழுபது தான் இருக்குது, நீ நூறு உண்டாக்கிட்டேன்னு கேட்டேன். அவர் வெளிநாட்டில் இருந்து அஞ்சாறு வருஷம் இருந்துட்டு வெளிநாடு போ மறுபடியும் போக மாட்டோம்ன்ட்டு மறுபடியும் இங்கே நம்மகிட்ட வந்து தான் பத்தாடு நம்ம குட்டி தான் எட்டு போனாப்புல. ஒரு ஏழு குட்டியும் மூணு தாயாடும் அதை எட்டு போட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நூற்றி இருபது வச்சுருக்காரு. எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு, இவ்வளோ வளர்த்துட்டீரா அப்படின்ட்டு. அவ்வளோ வளர்க்குறதா அதான் கேட்டேன், எப்படி வளர்த்திய அப்படின்ட்டா குட்டியை விற்கவே இல்லை. ஏன்னா ஏன்னா அது மூணு குட்டி நாலு குட்டி என்றாலும் அதையும் பால் கொடுத்துக்கிட்டு இல்லையா பாட்டு பால் வாங்கி கொடுத்து வளர்த்துட்டு கிடாயை மட்டுமே விற்றுருக்காரு. ஆடு பொட்டாடு பூரா அப்படியே உண்டாகி அதான் எப்படி இவ்வளோ சமாளிச்சுட்டு ஒத்தையில் ஒத்தையில் தான் மேய்க்காராம். நைட்டு கா மதியானம் ரெண்டு மணிக்கு போயிட்டு போயிட்டு காட்டுக்கு வெளியே வச்சுட்டு போயிட்டு நைட்டு எட்டு மணிக்கு தான் வருமாம். அதான் ஒத்தையில் எப்படி எவ்வளோ பார்த்துக்கிட்டே இருந்தேன். அது ரெண்டு மணிக்கு போயிட்டா எட்டு மணிக்கு தான் வரும் பிஞ்சேரி மேய்ச்சிட்டு. எட்டு மணி ஆயிரும் எட்டு ஆயிரம் நைட்டுக்கு. ஒரு ம என்றைக்கும் டெய்லி ரெண்டு மணிக்கு தான் பற்றுவேன். எங்கேயும் ஃபங்க்ஷனுக்கு போனால் அப்புறம் ஒத்தையிலேருந்து எப்படி போக அப்படின்னு கேட்டால் ரெண்டு மணிக்குள்ளே போயிட்டு வந்துடுவேன். ரெண்டு மணிக்கு போயிட்டு எட்டு மணி வரைக்கும் போயிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லுதாப்புல. அது அசால்ட்டாக பாருங்கள். இப்போ இன்னும் மூணு நாலு வருஷம் இருக்கணும் நான் கொடுத்தே ஆகும். அதுவே உண்டாக்கி அவ்வளோ உண்டாக்கிட்டார். இப்போ வருமானம் எப்படி வருதுன்னு நினச்சி அவர் மாதத்துக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு ஈஸியாக விற்றுருவோங்காரு. அவர் இப்போ வெளிநாட்டிலேருந்து வளர்க்க தெரியாத வேலையை வளர்த்து அதை நம்மளோட இப்போ ட்ரைனிங் ஆக்கிட்டார் அவர்.
அப்படி நீங்களும் வளர்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு அஞ்சோ பத்தோ ஃபஸ்ட்டு வச்சுக்கிட்டு வளர்த்தவங்கன்னா கூட வாங்கிக்கிடலாம். ஏதாவது வளர்த்து உங்களுக்கு சர்வீஸ் இருந்துச்சுன்னா கூட வாங்கிக்கிட்டு வளர்த்துக்கிடலாம். இல்லை புதுசாக வளர்க்க ஐடியா இருந்துச்சுன்னா கொஞ்சம் கம்மியாக வாங்கி அதிலே உருவாக்கிக்கலாம் எவ்வளோ நாளும். ஏன்னா வெள்ளாடு உங்களுக்கே தெரியும், ஆறு மாதத்துக்கு ஒருக்கா ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு ஈத்து ஈன்றும். மூணு குட்டி நாலு குட்டிங்கும் போது ஒரு மாதம் விற்காம தான் உண்டாயிரும். அதான் அசால்ட்டாக ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலேயே விற்றுருதேன் இப்போவும் நீங்கள் கொடுத்ததா நல்லா உண்டாக்கிடுச்சுன்னா அவ்வளோ இதை பராமரித்து பார்த்தாரு. அதனால நீங்களும் வளர்த்துக்கப்பட்டீங்கன்னா நம்ம கன்னி ஆடு தான் நம்ம ஆட்டில் தான் எட்டு போனாங்க. அது அவ்வளோதான், அதுதான் நல்லா பால் இருக்கும். வருஷத்துக்கு ரெண்டு வட்டம் நாம் இப்போ சொன்னது மாதிரியே பராமரிச்சுக்காரு. ரெண்டு வட்டம் ரோமம் பறிச்சுருவாராம், முடி பறிச்சுருவாராம் ஆட்டுக்கு. காட்டு மேய்ச்சல் வீட்டில் அரிசி மக்காச்சோளம் அதுவும் பிஞ்சிலேருந்து வாங்கி வாங்கி போடுதாராம். அரிசி மக்காச்சோளம் எல்லாத்துக்கும் போட முடியாது. அதாவது நிச்சயமாக நூறு ஆடுக்கு வச்சுருக்கும் போது எல்லாம் போட முடியாது. அந்த குட்டி போட்ட ஆட்டுக்கு மட்டும் போடுவாராம். அதனால் அந்த குட்டி நல்லா வளர்க்கு. நம்ம சொன்ன மாதிரியே அவர் ஃபாலோ பண்ணிட்டு வராரு. நல்லா உண்டாக்கி நல்லா ஒத்துக்கிட்டு இப்போ வெளிநாடுலாம் போகக்கூடாது, முதலே தெரிஞ்சிருந்தால் அங்கேயே இருந்திருப்பேன் அப்படிங்காப்புல. அது மாதிரி நீங்களும் ஆசைப்பட்டீங்கன்னா முதல்ல கொஞ்சம் கம்மியாக வளங்க, அதுக்கப்புறம் ரொம்ப வளங்க. உங்களுக்கு வளர்த்து சர்வீஸ் இருந்துச்சு இன்னும் நிறையா வளர்த்தாலும் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நீங்கள் ஒரு வாங்கும்போதே ஐம்பது முப்பது நாற்பது கூட வாங்கிக்கிடலாம். நம்ம போய் நூறு எண்பது வாங்காட்டிலும் இல்லைன்னா ஒரு பத்து ஒரு அஞ்சு உங்களால் எவ்வளோ முடியுமோ புதுசாக பார்த்தா. ஏன்னா புதுசாக வேலைன்னா இப்போ நம்மளே ஒரு வேலை புதுசானா நமக்கே சங்கடமாக இருக்கும், எந்த வேலையும் பார்க்க கஷ்டமாக இருக்கும், வேறு அது நஷ்டமாயிரும் முடியாது, அது எப்படி அது டேமேஜ் ஆயிரும். அதனால் வா குட்டி வாங்கினாலும் ரொம்ப சின்ன குட்டி வாங்கக்கூடாது, பால்குடி மறந்த விட்டு தான் வாங்கணும். இல்லைன்னா தாய் ஆடு வாங்கினா பிரச்சனை இல்லை. ரொம்ப சின்ன குட்டி வாங்கினீங்கன்னா அது எப்படின்னா அது எப்படியாவது அதில் வாங்கிட்டு வந்து ஒரு ஒரு இருபது குட்டி வாங்கினா அதில் ஒரு நாலஞ்சு போயிடும். நம்ம புதுசாக வாங்கி முதல்ல போட்டு வாங்கி சங்கடமாக இருக்கும், ஐயோ வாங்கி இவ்வளோ போயிடுச்சு அப்படின்ட்டு. அதனால் ரொம்ப புதுசாக வாங்கினீங்கன்னா குட்டி வாங்கினா கொஞ்சம் பெரிய குட்டியாக ஒரு மூணு நாலு மாத குட்டி நல்லா குலை கடிக்கிற மாதிரி கொஞ்சம் கொம்பு முளைக்கிற மாதிரி நல்லா நீட்டு போக்கா பா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த மாதிரி குட்டி வாங்கணும். வளர்க்க ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம கன்னியாட்டு குட்டியை வாங்கி வளங்க. கன்னியாடு தான் நமக்கு லாபம் நல்லா தருது. சரி கொடியாடு பார்த்தீங்கன்னா அதுவும் பேசிக்கிட்டு இருக்காங்க, பார்த்துட்டு போய் நீங்களும் யூடியூப்பில். அந்த அளவுக்கு லாபம் இல்லை. அந்த அளவுக்கு இப்போ மூணு குட்டி ரெண்டு குட்டியோட கொடியாடு இந்த யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. அது அவ்வளோ தூரம் அளவு இருக்கான்னு பார்த்தீங்களா? இது மாதிரி வெயிட் வராது. கிடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜரான்னு ஒரு ஆறு உழு போடும்போது ஒரு எழுபது கிலோ தாண்டிடுது. ரெண்டு உழு கிலோ அன்றைக்கி பார்த்து நம்ம கிடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு உழு போடலை வாங்க போட்டிருக்கவே செஞ்சுருக்காது. இப்போயே நாற்பது கிலோ நாற்பத்தஞ்சு கிலோ கிட்ட இருக்கும் வெயிட்டு. அப்படிங்கும்போது அது ரெண்டு ஆறு உழு போடும்போது எவ்வளோ வெயிட் இருக்கும்னு நீங்களே பாருங்கள். நம்ம குட்டி ஒரு தொண்ணூறு நாள் அறுபது நாள் தொண்ணூறு நாளுக்குள்ளே ஒரு பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா ஜோடி விற்கிறாப்புல வளர்ந்துடும். அது மாதிரி நம்ம பழம் பண்ணணும். அதை ஈண்டு அதுக்கு ரெண்டு மக்காச்சோளம் போட்டு தண்ணி வச்சு ரெண்டு குழா கட்டி நிறைய ஆடு வளர்த்தீங்கன்னா அது ஈண்ட ஆட்டுக்கு ஒரு தனியாக ஒரு ஒரு செட்டில் ஒதுக்கி போட்டு அதுக்கு குழா கட்டி மக்காச்சோளம் ரெண்டு அரிசி வச்சு காட்டில் மேய்ஞ்சிட்டு வந்து இப்படி மேய்ஞ்சிட்டு வந்தால் வீட்டில் தனியாக அதுக்கு கொஞ்சம் குழா கட்டணும். இந்த ஈண்ட குட்டி போட்ட ஆட்டுக்கு மட்டும் தனியாக விட்டு ரெண்டு அரிசி தவிடு ரெண்டு தவிடு தண்ணி தவிடு தண்ணி எம்பையும் போடாமல் ஓரளவாக ஈண்டதுக்கு மட்டும் போட்டு அப்படி வளர்த்தா நமக்கு நம்ம லாபம். நல்லா குட்டி படக்குன்னு எழுந்திரிச்சிரும். இந்த பாருங்க புல் இல்லாமல் நம்ம ஆடெல்லாம் எப்படி மேய்ஞ்சிட்டு இருக்கு, காஞ்ச புல்லுனாலும் மேயும். நாங்கள் வீட்டில் வந்து நீண்ட ஆடு குட்டி ஆட்டுக்கு மட்டும் ரெண்டு மக்காச்சோளம் ரெண்டு அரிசி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வேப்பங்கொலை ரெண்டு அவத்தி கொலை குஞ்சில் கிடக்கு. காஞ்ச நாற்று கூட நீக்கி வைக்காமல் அறுத்து படை போட்டு வச்சுக்கிட்டு அந்த காஞ்ச நாற்றை கூட போடலாம்.
நல்லா திங்கும். அப்பயே மாதம் வச்சு அந்த காஞ்ச நாற்றை வச்சு ஒரு தார்ப்பாய் போட்டு மூடி வச்சுக்கிட்டு அந்த அன்னைக்கு அதை போட்டீங்கனாலே போதும். ஒத்திக்குள்ளே செவண்டு செவண்டாக கட்டினா காஞ்ச நாற்றும் அறுத்து வச்சுக்கிட்டு ஈக்கி வைக்காமல் அதையும் கொஞ்சம் கொஞ்சம் நைட்டில் கட்டினீங்கன்னா நல்லாயிருக்கும். மூணு மக்காச்சோளம் அரிசி குட்டி போட்ட ஆட்டுக்கு மட்டும் கண்டிப்பாக வைக்கணும். அதை வச்சேன்னா தான் நல்லா பால் இருக்கும், நம்ம குட்டி சீக்கிரம் வளரும், அது குட்டி போட்டு வளர்க்கும். அதை மட்டும் மெயின்டைன் பண்ணுங்கள்.
பார்த்திங்கன்னா அவர் வெளிநாட்டிலேருந்து வந்தவர் தான் சொன்ன மாதிரி எனக்குமே வந்து கொஞ்சம் தெரியும். அவங்க பார்த்திங்கன்னா எங்களுக்கே வந்து அன்றைக்கி போய் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னடா பரவாயில்லையே இவ்வளோ தூரம் வந்து உண்டாக்கி வச்சுருக்காங்க அப்படி சொல்லிட்டு ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா நம்மக்கிட்ட இருந்து வாங்கிட்டு போய் இவ்வளோ இவ்வளோ தூரம் விரிவாக்கியிருக்காங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? அதை மாதிரி தான் எனக்கு எங்களுக்கு வந்து சந்தோஷமாக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா எங்கள்கிட்ட தான் வந்து கன்னியாடு வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. கன்னியாடு ஒரிஜினல் கன்னியாடு எங்கே இருந்தாலுமே உங்கள் பக்கத்தில் இருந்தாலுமே நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா இது ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது, நான் எங்களோட ஓன் வீடியோ தான். நாங்கள் அதாவது நாங்கள் வளர்க்குறது வைக்கிறது தான் நாங்கள் வந்து வீடியோவாக எடுத்து போட்டுட்ருக்கோம். நாங்கள் யார் வீடியோ வந்து எடுத்து போடலை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்க சொன்ன பதில்களும் வந்து எங்களுக்கு ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. பத்து ஆடு இருந்து நூறு ஆடு வளர்த்து இப்போ வெளிநாட்டிலேருந்து வந்து இவ்வளோ வந்து உருவாக்கியிருக்காங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா ஆடு மேய்க்க தெரியாதவங்க கூட இவ்வளோ தூரம் உண்டாக்கியிருக்காங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம் தானே. ஓகேங்க, நாளைக்கு சுவாரஸ்யமான விஷயத்தை பார்க்கலாம்.